அனைவருக்கும் அன்பு வணக்கம். டிஜிட்டல் இந்தியாவில் பல்வேறு வகையான பிரச்சனைகளை நம்முடைய முதியவர்கள், மூதாட்டிகள், பெரியவர்கள், தாத்தா பாட்டி அவர்கள் சந்திக்கிறாங்க. அதில் ஒரு பிரச்சனையை பற்றி நான் இன்றைக்கி சொல்ல போகிறேன். மதுரையில் ரேஷன் கடையில் ரேஷன் அரிசி வாங்க முடியாமல் கைரேகைகள் விழுகலை அப்படின்னு சொல்லி 80 வயது மூதாட்டி கருப்பாயி அம்மா அவர்கள் ரொம்ப சிரமத்துக்கு உள்ளாகியிருக்காங்க. அந்த ரேஷன் கடை ஊழியருக்கு தெரியாதா? அந்த ரேஷன் கடை ஊழியர்கள் எத்தனை பேர் என்னென்ன பண்ணுறாங்கங்கிறது எல்லாருக்குமே தெரியும். எத்தனை இடத்துல ரேஷன் கடை அரிசி கடத்தப்படுது, எத்தனை பேர் பிளாக்கில் விற்கிறாங்க. ஒரு வயசான பாட்டிக்கு ஒரு 4 கிலோ 5 கிலோ போட்டிருந்தா அவங்க அந்த வச்சுக்கிட்டு ஒரு மாதத்துக்கு சாப்பிட்ருப்பாங்க. அந்த ஒரு 4 கிலோ 5 கிலோவை கொடுக்க. இதை பாருங்கள். இதை பார்த்து, இந்த பாட்டியை பார்த்து உங்களுக்கு கொஞ்சம் கூட இரக்கமே இல்லையா?